ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 21வது ஸ்லோகம். பிருதக்த்வேன து யஜ்ஞானம் நானாபாவான் பிருதக்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம். பிருதக்த்வேன து யஜ்ஞானம் நானாபாவான் பிருதக்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம். அடுத்தது ராஜசமான அறிவு, ராஜசமான ஞானம் என்னது அப்படின்றத பற்றி சொல்லித்தரார் பெருமாள். சர்வபூதேஷு எல்லா உயிர்களிடத்திலும், எல்லா உடல் இருக்கே இந்த 14 லோகத்திலையும், இந்த பிருத்திவியில் இருக்கிற ஈரேழு 14 லோகத்திலையும் அண்டதடாகம் அப்படி இருந்தாலும், இல்லை இந்த பிருத்திவியில் இருக்கிற எல்லா உயிர்களிடத்திலும் அந்தர்யாமியாக இருப்பவன் பிருதக் பிருதக் தனித்தனியாக இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன். அந்த எல்லா உயிருக்கும் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான். ஆனால் தனித்தனியாக இருக்கா. இந்த உடம்புல இருக்கிற உயிருக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன், அந்த உடம்புல இருக்கிற உயிருக்கு இருக்கிறவன் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு பிருதக் பிருதக் தனித்தனியாக தனித்தனியாக வேறுபட்ட நானாபாவான் நானாபாவான் நானாவிதம் வேறு வேறான பாவங்களிலும் எல்லா விதமான ஆன்மாக்களிலும் இருப்பவன் வேறு வேறானவன் அப்படின்னு யஜ்ஞானம் எந்த அறிவு புரிந்து கொள்கிறதோ, எந்த அறிவு வேத்தி உணர்கின்றதோ அந்த ஞானம் தஜ்ஞானம் ராஜசம் வித்தி ராஜசமான ஞானம் என்று அறிந்து கொள். இந்த எல்லா ஞானத்திலும் என்ன, எல்லா உயிர்களிடத்திலும் அந்தர்யாமியாக இருப்பவன் வேறு வேறான ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதும் சரிதான். எப்படின்னு கேட்டால், ஒரே உயிர் வேற வேறு இடத்துல இருக்குது அப்படின்றது இல்லை, வேற வேறான ஆன்மாக்கள். அந்த உயிர் இருக்கே அது வேற வேறு தான். அது அதுக்கு தனித்தனியாக கர்ம ஞானம் இருக்கும், அதுக்கு அதுக்கு கர்ம பலன் வித்தியாசமாக இருக்கும். இந்த உயிர்களிடத்தும் அனைத்தும் என்ன ஸ்ரீமன் நாராயணனுக்கு உடலாக இருப்பது, அவையெல்லாம் பெருமாளோட சரீரத்தில் இது அவை அனைத்தும் ஒரு அங்கம் அப்படின்றது அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதுதான் புரிஞ்சுக்கணும். அது அந்த அளவுக்கு மனசில் வந்து எப்போ அப்படின்னா என்ன ஆகும்னா, தத்பாவஹா அப்படின்னா எல்லாவற்றிலும் ஒன்று போல் நினைக்க வேண்டும். அதற்கு மனம் ரொம்பவும் தூய்மையாக இருக்கணும் முதல் விஷயம். அது புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுபோல் வரத்துக்குள்ளே நம்மளுக்கு வாய்ப்பெல்லாம் நழுவிடும். அது எல்லாத்துக்கு மேலே இந்த வயசு அதுக்கு காணாது. அது முதல்லயே எலிவேட்டட் சோலாக இருந்து இந்த சரீரத்துக்குள்ளே வந்திருந்தாதான் இதெல்லாம் வரும். ஆனால் எலிவேட்டட் சோல் இல்லை, சாதாரணமாக தான் இருக்குது அப்படின்னா, சாதாரணமாக இருக்கிற உயிர் சாதாரணமாக இருக்கிற இந்த சரீரத்தில் வந்தால் இது அத்தனையும் பழக்கத்தால் கற்றுக்கிறதுக்கு இந்த ஒரு வயது, இந்த ஒரு ஆயுள் காணாது. அப்போ நம்ம அதை புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அதுக்கு பதில் ராஜசமான அறிவு என்னது? எல்லா உயிர்களிடத்தும் வேறு வேறாக இருக்கிற அனைத்து உயிர்களிடத்திலும் இருப்பவன் யாரு? ஸ்ரீமன் நாராயணன் தான், வேறு வேறானவன். ஆனால் அவனவனுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், டோட்டலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறத காட்டாலும் இண்டிவிஜுவலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த இது இங்கேயே மறுபடியும் இன்னொன்று சொல்லலாம். அந்த துளசிதாஸ், சூர்தாஸ், கபீர்தாஸ் இவாள்லாம் கங்கை கரையில் அடிக்கடி சந்தித்து பேசிகிட்டு இருப்பா. அப்போ பேசிகிட்டு இருக்கச்சே என்ன, பெருமாளை பற்றி அவர் வந்து கபீர்தாஸுக்கு கிருஷ்ணர்னா ரொம்ப இஷ்டம், கிருஷ்ணரை பற்றி நிறைய பஜன்ஸ் சொல்லித் தருவார். அதே மாதிரி துளசிதாசருக்கு ராமர்னா ரொம்ப இஷ்டம், துளசிதாசரை பற்றி அவர் சொல்லணும்னா அதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு. அவரோட சக்தியினால் ஒரு மதம் பிடிச்சின்னு வர யானையை கூட, எப்பா நில்லப்பா, ஏன்பா இப்படி போயிட்டே இருக்க அப்படின்னு அந்த யானைக்கிட்ட போய் நின்று சொன்னால் அது அப்படியே என்ன பண்ணிடும், அப்படியே ஆடாத அசங்காமல் கண்டிப்பாக நின்றுரும். அந்த யானை பாகன் ரொம்ப இக்கீழே இறங்கி அவர் அதை சேவிச்சுட்டு தவடையில் போட்டுன்னு போயிடுவான். ஏன்னா அவரோட பாவம் எப்படி இருக்கு? நிச்சயமாக யானைக்குள்ள அந்தர்யாமியாக இருக்கிற உயிருக்கு அந்தர்யாமி யாரு? ஸ்ரீமன் நாராயணன் ராமன் தான். தன்னுடைய உயிருக்கு அந்தர்யாமி யாரு? ஸ்ரீமன் நாராயணன் ராமன் தான். ஸோ இது நம்ம சொன்னால் அது கேட்கும்னு சொல்லி அவருக்கு பரிபூர்ணமாக அது புரிஞ்சிருக்கு. அதனால் அவர் சொல்கிறத அந்த யானை கேட்டது நின்றுடும். ஆனால் அந்த சமயத்தில் கபீர்தாஸ் என்ன பண்ணுவாரா, அந்த கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணர் விக்கிரகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவார், அந்த கபீர் அப்படியே அந்த கிருஷ்ணர் விக்கிரகத்தை நெஞ்சு மேலே சாய்ச்சிக்கிண்டு அவர் பக்கத்தில் போய் மரவா நின்று போறா. ஏன் நான் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேனே, அந்த யானை அப்படி மதம் பிடிச்சின்னு தலை தெறிக்க ஓடி வந்தால் கூட நம்மளை பார்த்து அது ஒன்றும் செய்யாது அப்படின்னு. ஆனால் அவரோட பாவத்தில் அது எப்படி நினச்சி போகிறான், அப்பா நான் குட்டி குழந்தை கிருஷ்ணர் வச்சுட்டு இருக்கேன், அது பயப்படும் இல்லையா, அதனால தான் நான் நகர்ந்து எடுத்துன்னு போகிறேன். எனக்கு என்ன கண்ணு தெரியாது, நான் எதை யானை ஓடி வந்தாலும் தெரியாது, சிங்கம் ஓடி வந்தாலும் தெரியாது, நான் ஆனால் என் மடியில் என் தோளில் சாத்திக்கிட்டு இருக்கேனே, அது ஒரு குட்டி குழந்தை கிருஷ்ணன்பா, அது பார்த்து பயந்துருத்துனா கஷ்டமாச்சோன்னா அந்த குழந்தைக்கு ஒரு குறைபாடும் வரக்கூடாது, அதனால தான் எடுத்துன்னு நான் நகர்ந்து அந்த பக்கம் போனேன் அப்படின்னு அவருடைய அந்த பாவ சுத்தியை நினச்சி எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்படுவாளாம். என்ன இப்படி ஒரு வச்சுட்டு இருக்கிறது கிருஷ்ணர் விக்கிரகம், அதுங்கிட்ட பேசின்னு இருக்கார், அதுங்கிட்ட பாடுறார், அதுக்கு எல்லாம் சொல்லி தந்துன்னு இருக்கார், கிருஷ்ணா இப்படி பண்ணால் அப்படி செய்யணும் அப்படின்னு. அந்த கிருஷ்ணரும் இந்த கபீரோட சேர்த்து விளையாடின்னு இருக்குது. ஆனால் அப்போ யானை ஓடி வர யானையை பார்த்து, பா கொஞ்சம் எல்லாரும் நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால் இவர் வந்து அப்படியே எடுத்துன்னு அந்த பக்கமாக ஓரமாக போனாராம். ஏன் இப்போ நகர்ந்து போனேன் அப்படின்னு அந்த யானை போன உடனே கேட்டேன், அப்பா அதை நான் வச்சிருக்கிறது குட்டி கிருஷ்ணர் குழந்தை, அது பயந்துடுத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாராம். அதாவது அந்த பாவ சுத்திக்கு எங்கேயும் போய் அதுக்கு என்ன வார்த்தையே சொல்ல முடியாது. சுவாமிண்ட அப்படி ஒரு ஈடுபாடு, அளப்பரிய ஈடுபாடு. அதனால தனித்தனியாக இருக்கிறதுன்ற அவசரத்துக்கு புரிஞ்சிட்டாலும் எப்போவுமே தீர்மானமாக இருந்தாலும் அந்த ராஜசமான அறிவு இருக்கே, அதை பயன்படுத்தும் போதும் அதில் ஒரு சுத்தம் இருக்கணும், அதில் ஒரு பாவம் இருக்கணும் அப்படின்றத நம்ம மனசில் வாங்கிக்கணும். சரி, அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து இப்போது சாத்விக அறிவு சொல்லிவிட்டார், ராஜசமான அறிவு தஜ்ஞானம் என்ன, எந்த ஞானம் உணர்கின்றதோ அது ராஜசமானது என்று அறிந்து கொள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்த ஸ்லோகத்தில் நிச்சயமாக தாமசமான ஞானம் என்னன்னு சொல்லி தருவார். அதை பற்றி நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.